சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பிரபன்னஜன கூட்டஸ்தர் சரணாகதர்களுக்கெல்லாம் தலைவரான நம்மாழ்வார், ஆழ்வார்களுக்குள் சிகரமாக விளங்கக்கூடிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழி என்னும் கடலுக்குள்ளே நாம் மூழ்க தயாராகிவிட்டோம். முதல்ல தனியன் பாசுரங்களை சேவித்து நம்மாழ்வாரை வணங்கிட்டோம்னா முக்கியமா ராமானுஜரையும் வணங்கணும். அது ஏன் நாளைக்கு சொல்றேன். நம்மாழ்வாரையும் ராமானுஜரையும் முதல்ல வணங்கிட்டோம்னா அடுத்த நேரம் நம்ம திருவாய்மொழிக்கு போயிடலாம். இந்த திருவாய்மொழிக்கு 6 தனியன்கள் விசேஷமாக இடம்பெற்றுள்ளன. அந்த 6 தனியன்களை முதல்ல பார்க்க போறோம். அதுல இன்றைய தினம் முதல் 3 தனியன்கள், அடுத்த எபிசோட்ல அடுத்த 3 தனியன்கள் என்று பிரித்து நாம் அனுபவித்துக் கொள்வோம். என்னப்பா தனியனே ரொம்ப நிறைய எபிசோடு போறதேன்னு யோசிக்க வேண்டாம். நாம் ஆழ்ந்த உபனிஷத் அர்த்தங்களை எல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். அதுவும் நம்ம தாய்மொழி தமிழ்ல நம்ம நம்மாழ்வார் நமக்காக பாடி கொடுத்திருக்கார். அந்த விஷயம் கொஞ்சமாவது நம்ம மனசுல பதியணும்னா நம்மாழ்வார் ராமானுஜர் இவா திருவடியில நமக்கு அந்த பக்தி கொஞ்சமாவது இருந்தாதான் அவ என்ன சொல்லியிருக்காங்கிற விஷயம் நமக்கு புரியும். ஆகையினால இன்றும் நாளையும் அவசியம் இதுக்காக நாம காலத்தை ஒதுக்கி நம்மாழ்வாரையும் ராமானுஜரையும் வணங்கிக் கொள்வோம். இன்னைக்கு முதல் 3 தனியன், நாளை அடுத்த 3 தனியன் அனுபவிச்சுட்டோம்னா நம்மாழ்வார் ராமானுஜர் அருளாலே மேற்கொண்டு திருவாய்மொழிக்குள்ளே போகலாம். முதல் 3 தனியன்கள் பார்த்துடுவோம். அதுல முதல் தனியன் இது நாதமுனிகள் அருளிய சம்ஸ்கிருத தனியன், வடமொழியில் அமைந்துள்ளது. இதை நாதமுனிகள் அருளி செயலை மீட்டவர், நம்மாழ்வாரையே யோக தசையில் நேர்ல சேவிச்சவர், நம்மாழ்வாரிடமிருந்தே பஞ்ச சம்ஸ்காரமும் மந்திர உபதேசமும் பெற்ற மகானாகிய நாதமுனிகள் திருவாய்மொழியை வணங்கும் விதமாக இந்த தனியனை அமைத்திருக்கிறார். அப்ப இந்த சம்ஸ்கிருத தனியனுக்கு என்ன சிறப்புன்னா, இதன் மூலம் நம்மாழ்வாரை நாம வணங்கல, நம்மாழ்வார் அருளிய அந்த அற்புதமான தமிழ் வேதம் திருவாய்மொழி இருக்கே அதை வணங்குகிறோம். உங்கள் மனக்கண்ணில் அப்படியே திருவாய்மொழி கிரந்தத்தை தியானம் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தனியன் சேவிக்கிறேன். பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோப வாங்மயம் சஹசிர சாகோபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிட வேத சாகரம். திருவாய்மொழி எப்படிப்பட்டதான்? பக்தாமிருதம், அதாவது பக்தர்களுக்கெல்லாம் அமிர்தம் அமுதமாக இனிப்பது. நம்மாழ்வாரே பாடுகிறார். இந்த திருவாய்மொழிங்கிறது என்னன்னா தொண்டர்க்கு அமுதுன்ன சொல்மாலைகள் சொன்னேன் என்று தெரிவிக்கிறார். அப்போ பக்தர்களாகிய நமக்கெல்லாம் திருவாய்மொழி பாசுரங்களை கேட்டா காதிலே அமுதம் பாய்வது போல இனிக்கும். அப்ப பக்தாமிர்தம் ஒன்று. ரெண்டாவது விஸ்வஜனானுமோதனம்.
விஸ்வ என்றால் அனைத்து, ஜன என்றால் ஜனங்கள் மக்கள், அனுமோதனம்னா ஆனந்தம் தருவதுன்னு அர்த்தம். விஸ்வஜனானுமோதனம்னா இது எல்லா மக்களுக்கும் ஆனந்தம் தருவது, ஆசை உள்ள அத்தனை பேருக்கும் விஸ்வஜன அனுமோதனம், எல்லோர் உள்ளத்தையும் மகிழ்விக்கக்கூடியது இந்த திருவாய்மொழி. அது மட்டுமா, மூணாவது சர்வார்த்ததம். அர்த்தம் என்றால் நம்முடைய விருப்பம், சர்வ அர்த்தம்னா அனைத்து விருப்பங்கள், தம் என்றால் கொடுக்கக்கூடியதுன்னு அர்த்தம். சர்வார்த்ததம்னா நீங்கள் விரும்பக்கூடிய எல்லா பலன்களையும் இந்த திருவாய்மொழி என்பது தந்துவிடும். அறம், பொருள், இன்பம், வீடு, நீங்க என்னென்னவெல்லாம் நாடுகிறீர்களோ நீங்கள் நாடக்கூடிய அனைத்தையும் இந்த திருவாய்மொழி என்பது உங்களுக்கு தந்துவிடும். இது மூன்றாவது பெருமை. நாலாவது பெருமை என்னன்னா ஸ்ரீ ஷடகோப வாங்மயம். ஸ்ரீ ஷடகோபரான நம்மாழ்வார் இருக்கிறாரே, அவருடைய வாங்மயம், வாக்குமயம், அதாவது நம்மாழ்வாருடைய வாக்காலே நிறைந்திருக்கிறது. சில வீட்டை பார்த்தா சொல்லுவோம், இது என்னப்பா தங்கமயமா இருக்கேம்போம். அது போல திருவாய்மொழி எப்படி இருக்கான், நம்மாழ்வாருடைய வார்த்தை மயமாக இருக்கிறது. எங்க பார்த்தாலும் மொத்தமும் நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி. பேரே என்ன? திருவாய்மொழி. நம்மாழ்வாருடைய சிறப்பு மிக்க சீர்மை மிக்க வாயிலிருந்து வந்த மொழி என்றால் வார்த்தை, சொல்லுன்னு அர்த்தம் அத்தனையும். அதனால திருவாய்மொழி புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு வெள்ளை பேப்பர்ல கருப்பு பிரிண்ட்னு நினைச்சிடக்கூடாது. ஸ்ரீ ஷடகோப வாங்மயம் ஒன்னொன்னும் முத்து உதிர்ப்பது போல நம்மாழ்வார் திருவாயிலிருந்து உதிர்ந்தவை. அது மட்டுமா, அஞ்சாவது பெருமை சஹஸ்ர சாகோபனிஷத் சமாகமம். சஹஸ்ர சாகானா 1000 கிளைகள், 1000 பிரிவுகள்னு அர்த்தம். உபனிஷத் அப்படின்னா அத்தனை உபனிஷத்துகள், அதாவது ஆயிரக்கணக்கான உபனிஷத்துகள். சமாகமம்னா அவை ஒன்று சேரக்கூடிய இடம்னு அர்த்தம். அப்ப சகஸ்ர சாகா உபனிஷத் சமாகமம், 1000 கிளைகளாக பிரிந்திருக்கக்கூடிய எண்ணற்ற உபனிஷத்துகள் ஒன்று சேரும் இடமாக இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க உபனிஷத் தெரிஞ்சுக்கணும்னா சாந்தோக்கிய உபனிஷத் தனியா போய் படிக்கணும், பிருகதாரண்யக உபனிஷத் தனியா போய் படிக்கணும், ஈசாவாசிய உபனிஷத் தனியா படிக்கணும், கேனோபனிஷத் தனியா படிக்கணும், மாண்டூக்கிய உபனிஷத் தனியா படிக்கணும், கடோபனிஷத் தனியா படிக்கணும். ஆனா திருவாய்மொழி எப்படின்னா ஒரு கடலுக்குள் வந்து பல நதிகள் சேருவது போல சகசிர சாகோபனிஷத் சமாகமம். அது கங்கையோ யமுனையோ கோதாவரியோ சரஸ்வதியோ நர்மதையோ சிந்துவோ காவிரியோ எல்லாம் போகக்கூடிய இடம் இது கடல் தான். அப்போ உபனிஷத்துகள் எல்லாம் நதியாக இருக்கின்றன, சமாகமம் எல்லாம் வந்து சேரக்கூடிய கடலாக இந்த திருவாய்மொழி இருக்கு. அப்ப இந்த திருவாய்மொழியை சேவிச்சா எல்லா உபனிஷத் அர்த்தமும் நதி கடலை தேடி வருவது போல இதை தேடி வந்து நம்மிடம் வந்து சேர்ந்து விடும். அப்போ ஆயிரக்கணக்கான உபனிஷத் சேரக்கூடிய கடல் அதுதான் நமாமி அகம். அகம்னா நான், நமாமி என்றால் வணங்குகிறேன். எதை? திராவிட வேத சாகரம். திராவிடனா தமிழ், திராவிட வேத தமிழ் வேதமாகிய சாகரம்னா கடல். இந்த திருவாய்மொழி கடலை வணங்குகிறேன். ஏன்னா கடலுக்கும் திருவாய்மொழிக்கும் 5 ஒற்றுமை பார்த்துட்டோம்.
பக்தாமிருதம். கடல் என்ன பண்ணித்துன்னா தேவர்களுக்கு அமுதம் கொடுத்தது. கடல் தேவர்களுக்கு அமுதம் கொடுத்தது. திருவாய்மொழி எப்படி இருக்குன்னா பக்தர்களுக்கு அமுதமயமான அர்த்தங்களை கொடுக்கிறது. அததான் நம்மாழ்வார் தொண்டருக்கு அமுதுன்ன சொல்மாலைகள் சொன்னேன் என்று பாடினார். இரண்டாவது ஒற்றுமை விஸ்வஜனானுமோதனம். கடல் தன்னை பார்ப்போருக்கெல்லாம் ஆனந்தம் கொடுக்கிறது. பீச்சில் போய் நின்று கடலை வேடிக்கை பார்த்தா ஆனந்தமா இருக்கு. திருவாய்மொழி எப்படின்னா திருவாய்மொழியை சேவிப்போருக்கு அந்த முதல் பாசுரத்திலேருந்து உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் ஆரம்பிச்சு சொன்னா அத்தனை பேருக்கும் ஆனந்தம் தரதே. ஏன் தேவர்கள் கூட ஆனந்தப்படுறாளாம். கேட்டாரார் வானவர்கள் செவிக்கினிய செஞ்சொல்லே. வைகுண்டத்தில் உள்ள நித்திய சூரிகள் அவளுக்கும் செவிக்கினிய செஞ்சொல்லா இருக்கு. அப்ப எல்லோருக்கும் ஆனந்தம் தருகிறது. மூன்றாவது சர்வார்த்ததம். கடல் எல்லாம் கொடுக்கும். மீன் வேணும்னா மீன் கொடுக்கும், சீ வீட்ஸ் வேணும்னா சீ வீட்ஸ் கொடுக்கும், அதிலே உள்ள சில காளான் வேணும்னு விரும்புறவாளுக்கு அதை கொடுக்கும், முத்து வைரம் ரத்னம் வேணுங்கிறவாளுக்கு அது கொடுக்கும். எதை விரும்புறியோ அதை கொடுக்கும் கடல். அது போலத்தான் திருவாய்மொழியும் நீங்கள் அறம்பொருள் இன்பம் வீடு எது வேண்டினாலும் கொடுக்கும். நம்மாழ்வாரே பாடுகிறார், நாடும் நகரமும் நலமுடன் காண நலனிடை ஊர்தி பண்ணி வீடும் பெருத்தி தன் மூவுலகுக்கும் தரும் ஒரு நாயகமே. நீங்க என்ன வேண்டினாலும் திருவாய்மொழி தந்து விடும். 4 ஸ்ரீ ஷடகோப வாங்மயம். கடல் நீர் இருக்கே அது அகஸ்தியர் வாக்கால் நிறைந்ததாம். ஏன்னா மொத்த கடலையும் அகஸ்தியர் பருகினார் என்று ஒரு சரித்திரம் பார்க்கிறோம். இந்த திருவாய்மொழி கடல் எப்படின்னா நம்மாழ்வார் பருகி வெளியிட்டிருக்கிறார். அப்ப சாதா கடலை அகஸ்தியர் என்ற ரிஷி பருகி வெளியிட்டார். இந்த திருவாய்மொழி கடலை நம்மாழ்வார் என்ற மகா ஆழ்வார் பருகி வெளியிட்டிருக்கிறார். அஞ்சாவது சகசிர சாக்கோபனிஷத் சமாகமம். ஒரு கடல்னா பல நதிகள் வந்து அதிலே கடக்கும். திருவாய்மொழி என்னும் கடலிலே பல உபனிஷத்துகளாகிய நதிகள் வந்து கடக்கின்றன. அப்போ பக்தர்களுக்கு அமுதமா இருக்கு, எல்லோருக்கும் ஆனந்தம் தருகிறது, வேண்டிய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுகிறது. நம்மாழ்வாருடைய வாக்காலே நிறைவு பெற்று நிறைந்திருக்கிறது. பல நதிகளாகிய உபனிஷத்துகள் வந்து சேருகிறது. நமாம்யகம் திராவிட வேத சாகரம். இந்த தமிழ் வேத கடலான திருவாய்மொழியை வணங்குகிறேன்.
பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் ஸர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோபவாங்மயம். பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் ஸர்வார்த்தகம் ஸ்ரீ ஷடகோபவாங்மயம் ஸஹஸ்ரசாகோபனிஷத்ஸமாகமம் நமாம்யஹம் திராவிடவேதசாகரம்.
सहस्र साकोपनिषत्समागमं நமாம்யகம் திராவிடவேதசாகரம் நமாம்யஹம் திராவிடவேதசாகரம்.
அடுத்த இரண்டாவது தனியன் ஈஸ்வர முனிகள் அருளியது. ஈஸ்வர முனிகள் என்பவர் நாதமுனிகளுடைய திருக்குமாரர், நாதமுனிகளுடைய மகன் ஈஸ்வர முனிகள். தமிழிலே நேரிசை வெண்பாவாக இரண்டாவது தனியன் அருளியிருக்கிறார். திருவழுதி நாடு என்றும் தென்குருகூர் என்றும் மருவினிய வண் பொருநல் என்றும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியிணையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. இதை நாம எப்படி தியானம் பண்ணணும்னா, திருவழுதி நாடென்றும், வழுதி நாடு என்பது பாண்டிய நாட்டுக்கான ஒரு பெயர். அப்ப திருவழுதி நாடென்றும் ஆழ்வார் அவதரித்த தேசம் எதுனா பாண்டிய நாடு. ஏன்னா தென்பாண்டி சீமையில திருநெல்வேலி அருகே அங்கேதான் ஆழ்வார் திருநகரியிலே அவதரிக்கிறார். ஆகையினால திருவழுதி நாடென்றும், திரு சிறப்புமிக்க, வழுதி பாண்டிய நாடு என்றும் நம்மாழ்வார் அவதரித்த பாண்டிய தேசத்தை முதல்ல தியானம் பண்ணணுமா. அதுக்கப்புறம் தென் குருகூர் என்றும், அங்கே தென் தென் திசையில் இருக்கக்கூடிய, அது ஒரு அர்த்தம். தென் என்றால் அழகியன்னு இன்னொரு அர்த்தம். தென் ரொம்ப அழகான தென் திசையில் இருக்கக்கூடிய குருகூர் என்றும், குருகூர் ஆழ்வார் திருநகரி தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள அந்த அற்புதமான க்ஷேத்திரம் என்றும் அதை தியானம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மறுவினிய வன் பொருநல் என்றும் தாமிரபரணி நதியை தியானம் பண்ணணுமா. அதுவும் எப்படி இருக்கு, மறு இனிய. மறு இனியங்கிறத மருவ இனியன்னு பிரிச்சுக்கணும். மருவ என்றால் விரும்புவதற்குன்னு அர்த்தம். மறுவினிய அப்படின்னா விரும்புவதற்கு இனிமையானதுன்னு அர்த்தம். தாமிரபரணின்னு சொல்லி நினைச்சாலே ஆனந்தமா இருக்குமா. அதனால மறுவினிய விரும்புவதற்கு இனிமையான வன் பொருநல் என்றும், பொருநல் என்று தாமிரபரணி நதிக்கு பெயர். வன் பொருநல் என்றும், வன் பொருநல்னா வள்ளல் தன்மை கொண்ட தாமிரபரணி நதி. அப்ப தாமிரபரணி நதிக்கு என்ன வள்ளல் தன்மைனா, அதுவா அந்த தாமிரபரணி நதிக்கரையில வள்ளலான நம்மாழ்வார் 35 வருடங்கள் எழுந்தருளி இருந்தார்னு பார்த்தோம் இல்லையா. இவர் அங்க உட்கார்ந்ததுனால நம்மாழ்வாருடைய வள்ளல் தன்மை தாமிரபரணி நதிக்கும் ஒட்டின்னு இருந்தான். அதனாலதான் தாமிரபரணியில மட்டும் தண்ணீர் வற்றவே வற்றாது. அது இன்னொன்னு வேடிக்கையா சொல்லுவா, தாமிரபரணி மட்டும் ஏன் வற்றியே போறது இல்லைன்னா, அதுவா அதுதான் தமிழ்நாட்டிலேயே ஆரம்பிச்சு தமிழ்நாட்டிலேயே முடியுது. வேற ஸ்டேட்ல ஆரம்பிச்சு வந்தாதான் டேம் கட்டி தண்ணி தரமாட்டேன்பா. தாமிரபரணிக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை.
அதனால திருவழுதி நாடென்றும் பாண்டிய நாட்டையும், தென் குருகூர் என்றும் அதில் உள்ள நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலமான திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரியையும், மருவினிய வண்பொருநல் என்றும் விரும்புவதற்கு இனிமையாக இருக்கக்கூடிய வள்ளல் தன்மை கொண்ட தாமிரபரணியையும் நாம தியானம் பண்ணணும். இதெல்லாம் நாம எதுக்கு வணங்கணும், இதை எதுக்கு நினைக்கணும், இதை எதுக்கு சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும் அல்லவா? ஏன்னா பொதுவா பெருமாளை தியானம் பண்ணும்போது என்ன பண்றோம்? வைகுண்ட லோகம், அந்த வைகுண்ட லோகத்தில் பெருமாளுடைய இருப்பிடம் திருமாமணி மண்டபம், அந்த இடத்துல ஆதிசேஷன் மீது எழுந்தருளி இருக்கும் பெருமாள், பக்கத்துல விரஜா நதி ஓடின்னு இருக்கு சொல்றோம் இல்லையா? அப்ப பெருமாளை தியானம் பண்ணா அவர் ஊரு, அவரை சூழ்ந்திருக்கும் நாடு, அவரோட லோகம், பக்கத்துல ஓடும் நதி சேர்த்துதானே தியானம் பண்றோம். ஏன் ஒரு அவதாரம் எடுத்து வந்தா ராமாயணம்னு கேட்டா வெறும் ராமனை அனுபவிக்கிறோம். கோசல தேசம், அதன் தலைநகர் அயோத்தி, பக்கத்துல சரயு நதி ஓடுறது சொல்றோமா இல்லையா? கிருஷ்ணன்னு சொன்னா மதுரால அவதாரம் பண்ணா, ஆயர்பாடிக்கு போனா, யமுனா நதியை கடந்து போனா சொல்றோமா இல்லையா? ஏன் இன்னைக்கு ஒரு கோவில் கொள்கிறார் பெருமாள் ஸ்ரீரங்கம்னு சொன்னா ஆஹா பூலோக வைகுண்ட கஷேத்திரம், அங்கே ஸ்ரீரங்கம் பெரிய கோவில், வடதிருக்காவிரி தென் திருக்காவிரி சொல்றோமா இல்லையா? திருமலைன்னு சொன்னா ஏழு மலை, அதற்கு மேல திருவேங்கடமுடையானுடைய ஆஸ்தானம், சுவாமி புஷ்கரிணி, ஆகாச கங்கை, பாப விநாசினி தீர்த்தம் சொல்றோமா இல்லையா? அப்போ பெருமாளுக்கு அவரோட லோகம் தேசத்தை சொல்றோம், அவருக்கு அந்த க்ஷேத்திரத்தின் பேரை சொல்றோம், அவருக்கு பக்கத்துல இருக்க நதியை சொல்றோம். அந்த பெருமாளை விட பெருமை பெற்றவர் எங்க நம்மாழ்வார். அப்ப அவருக்கு இதெல்லாம் சொல்ல வேண்டாமா? அதனால நம்மாழ்வாரை தியானம் பண்ணாலும் முதல்ல திருவழுதி நாடு என்றும் முதல்ல அந்த பாண்டிய நாட்டை தியானம் பண்ணணும், தென் குருகூர் என்றும் அப்புறம் அவரோட ஊரை தியானம் பண்ணணும், மருவினிய வன் பொருநல் என்றும் அப்புறம் தாமிரபரணி நதியை தியானம் பண்ணணும். இப்படி இதை வெறுமனை நினைச்சா போதாதான், வாயால சொல்லணுமா? ஏன்னா என்று என்றால் என்று சொல்லின்னு அர்த்தம் உண்டு, என்றான் அப்படின்னா என்று சொன்னான்னு அர்த்தம். அப்போ திருவழுதி நாடு என்றும் நல்லா வாயால சொல்லணுமா? பாண்டிய தேசம் பாண்டிய தேசம் வாழ்க, தென் குருகூர் என்றும் நம்மாழ்வார் அவதரித்த ஆழ்வார் திருநகரி வாழ்க, மருவினிய வண்பொருநல் என்றும் தாமிரபரணி நதி வாழ்க என்றும் நாம என்ன பண்ணணும்? அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியிணையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே. இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மாழ்வார் திருவடிகளை சிந்திக்க வேண்டும். நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர்? அருமறைகள், மறைனா வேதம், அர்த்தத்தை மறைத்து சொல்லக்கூடிய வேதத்துக்கு மறைன்னு பேரு. அது சாதாரண மறை இல்லையா, அருமறை. அருமறைனா அரியதான மறைன்னு அர்த்தம். அதாவது அர்த்தம் பண்ணி கொள்வதற்கு அரியது, புரிந்து கொள்வதற்கு அரியது. அந்த அருமறைகள், அந்த அரிதான வேதங்களை அந்தாதி செய்தான். தமிழ்ல அந்தாதியாக முந்தின பாட்டு எந்த வார்த்தையில் முடிகிறதோ அதே வார்த்தையில் அடுத்த பாடல் தொடங்கும்படி அந்தாதி செய்தான், அந்தாதியாக நமக்கு வழங்கினாரே.
அந்த அந்தாதியாக வழங்கி என்ன பண்ணிட்டார்னா, சுவாமி தேசிகன் சாதிக்கிறார், செய்ய தமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதி தெளியாத மறைநிலங்கள் தெளிகின்றோமே. அந்த அரிய வேத கருத்துகள் எளிமையாக நமக்கு புரியும்படி பண்ணாரே நம்மாழ்வார். அதான் அருமறைகள், கஷ்டமான வேதங்களை அந்தாதி செய்தான். தமிழ்ல அற்புதமா அந்தாதியாக எளிய தமிழ்ல பாடி நமக்கு புரிய வைத்தாரே நம்மாழ்வார், அவர்தான் அந்தாதி செய்தான். அந்தாதி பாடி அரிய வேதங்களை எளிமையாக்கினவர். அடியிணையே, அந்த நம்மாழ்வாருடைய திருவடிகளை மட்டுமே, ஏன்னா பெருமாள் திருவடி கூட ரெண்டாம் பட்சம்தான். அடியிணையே அப்படின்னா அதை மட்டுமே, நம்மாழ்வாருடைய திருவடிகளையே நன்றாக எப்பொழுதும் எல்லா நேரங்களிலும் சிந்தியாய் நெஞ்சே, என் மனமே நன்றாக சிந்தனை பண்ணு, நம்மாழ்வாருடைய திருவடிகளையே தியானம் பண்ணு. அதுவும் எப்படி? தெளிந்து, தெளிவோட தியானம் பண்ணணுமா? என்ன தெளிவுன்னா, நாம் அடைய வேண்டிய இலக்கும் நம்மாழ்வாருடைய திருவடிகள் தான், அதை அடைவிக்கும் வழியும் நம்மாழ்வாருடைய திருவடிகள் தான் என்ற தெளிந்த எண்ணத்தோடு அரிய வேதங்களை அந்தாதியாக எளிய தமிழ்ல பாடி கொடுத்த நம்மாழ்வாருடைய திருவடி இணைகளை மட்டுமே எல்லா காலங்களிலும் மனமே நீ சிந்தித்திரு. அப்ப என்ன பண்ணணும்? பாண்டிய தேசம், அங்கே ஆழ்வார் திருநகரி, அங்கே தாமிரபரணி நதி, அதன் கரையில் எந்த நம்மாழ்வார் எழுந்தருளி அரிய மறைப்பொருளை எளிய தமிழ் அந்தாதிகளாக பாடி கொடுத்தாரோ அவருடைய திருவடிகளை மட்டுமே நாம் அடைய வேண்டிய இலக்கும் அந்த திருவடிகள் தான், அடைவிக்கும் வழியும் அந்த திருவடிகள் தான் என்ற தெளிவோடு என் நெஞ்சமே நீ எப்போதும் சிந்தித்திரு என்று தம் நெஞ்சுக்கு உபதேசம் செய்யும் விதமாக இரண்டாவது தனியன்.
திருவழுதி நாடென்றும் தென்குருகூர் என்றும் மருவினிய வன்பொருநலென்றும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியிணையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. திருவழுதி நாடென்றும் தென்குருகூர் என்றும் மருவினிய வண்பொருநலென்றும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியிணையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து.
இனி மூணாவது தனியன். இந்த மூன்றாவது தனியன் என்பது சொட்டை நம்பி என்ற மகான் அருளியது. இதுவும் தமிழ் தனியன், நேரிசை வெண்பா. இந்த தனியன்ல என்ன பண்ண போறோம்? நம்மாழ்வாருடைய அடியார்களை எல்லாம் நாம் வணங்குகிறோம். இப்பயும் நேரடியா நாம நம்மாழ்வார்ட்ட போல நம்மாழ்வாருடைய அடியார்களை வணங்குகிறோம். சொட்டை நம்பிகள் அருளிய மூன்றாவது தனியன். நம்மாழ்வாருடைய தாசர்களை வணங்க நீங்க தயாராயிட்டேளா? வாங்கோ தனியனை சேவிப்போம். மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன், தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன் பாதங்கள் யாம் உடைய பற்று. மனத்தாலும் யாரெல்லாம் நாம பிசிக்கலா அந்த திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரிக்கு போகணும் தேவையில்லையா, இருந்த இடத்திலிருந்து மனத்தாலும் யாரெல்லாம் மனத்தால் ஆழ்வார் திருநகரி கஷேத்திரத்தை நினைக்கிறார்களோ, வாயாலும் அல்லது வாயார ஆகா திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி பொலிந்து நின்ற பிரானுடைய ஆஸ்தானம், முக்கியமா நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலம் என்று வாயால் யார் சொல்றாளோ, இப்படி மனத்தாலும் தங்கள் மனத்தினாலும் வாயாலும் வாக்கினாலும் வண் குருகூர். வண் குருகூர்னா வள்ளல் தன்மை கொண்ட திருக்குருகூர்னு அர்த்தம். ஏன்னா வள்ளலான நம்மாழ்வார் அவதரிச்சதுனால ஊருக்கும் வள்ளல்ங்கிற அடைமொழி சேர்ந்து வன் குருகூராக ஆயிடுத்து. ஏன்னா அந்த ஊர்ல உள்ளவாளுக்கும் அந்த தாராள மனசு உண்டு. அந்த வன்குருகூரை, அந்த ஆழ்வார் திருநகரி கஷேத்திரத்தை பேணும் என்றால் விரும்பும்னு அர்த்தம். அப்போ பிசிக்கலாவே அங்க போய் வழிபடுறவா வசதி தான். அது முடியாட்டாலும் கூட மனத்தாலும் வாயாலும், மெய்யால் முடியாத பட்சத்தில் மனத்தாலும் மொழியாலும் யாரெல்லாம் வண்குருகூர் நம்மாழ்வார் அவதரித்த க்ஷேத்திரமான ஆழ்வார் திருநகரியை பேணும் விரும்புகிறார்களோ, இனத்தாரை பேணும் இனத்தாரை, அந்த ஆழ்வார் திருநகரியை வணங்கும், ஆழ்வாரை வணங்கும் இனத்தார் அப்படின்னா கோஷ்டியினர்னு அர்த்தம். உடனே இங்க இனம்னா நாம இன்னைக்கு சொல்லிட்டு இருக்க இனம் கிடையாது. இனம்னா ஒரு கோஷ்டி குரூப்னு அர்த்தம். அந்த அடியார்கள் கோஷ்டி இருக்கே, அந்த இனத்தாரை அல்லால், அல்லால்னா அவர்களை தவிர, இப்படி நம்மாழ்வாருடைய க்ஷேத்திரத்தை மனத்தாலும் வாக்காலும் பாடக்கூடிய இனத்தாரை அல்லாது, இப்படிப்பட்ட பக்தர்களை தவிர இறைஞ்சேன். இறைஞ்சுதல்னா வணங்குதல்னு அர்த்தம். இறைஞ்சேன் அப்படின்னா மற்றவரை நான் வணங்கவே மாட்டேன். அப்படின்னா யாரை வணங்குவேன்? யாரெல்லாம் நம்மாழ்வாருக்கு அடியார்களாக இருந்து மனத்தாலும் வாயாலும் நம்மாழ்வார் அவதரித்த ஆழ்வார் திருநகரியை உலகெங்கிலும் இருந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்களோ அவர்களை மட்டும்தான், அந்த இனத்தாரைத்தான் வணங்குவேன். இனத்தாரை அல்லால் இறைஞ்சேன், இவர்களை தவிர்ந்த மற்றவர்களை எல்லாம் நான் கை கூப்பி வணங்கவே மாட்டேன். ஏன்னா நம்மாழ்வாரையே வணங்கலைன்னா அதுக்கப்புறம் அவர்களை பார்த்து நாம் எப்படி கை கூப்ப முடியும்? நமக்கு தலைவர் நம்மாழ்வார் தான்.
இல்லப்பா, பெருமாளை தான் தலைவர்னு சொல்றாளேன்னா அந்த பெருமாளையே எங்களுக்கு காட்டி கொடுத்தவர் நம்மாழ்வார் தானே. இந்த நம்மாழ்வார் இல்லைன்னா பெருமாளை நமக்கு தெரியுமா? பெருமாளுக்கு நமக்கும் என்ன சம்பந்தம்? ஆகையினால நம்மாழ்வாரோடு தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும், நம்மாழ்வாரை அவர்கள் வணங்க வேண்டும். அப்படிப்பட்டவரை மட்டும்தான் நான் வணங்குவேன். தனத்தாலும் ஏதும் குறைவிலேன். ஒருத்தர் கேட்டாராம், நம்மாழ்வாரை வணங்குவோரை நோக்கி மட்டும்தான் கை கூப்புவேன்னு சொல்றீங்களே, அப்படி இருந்தா ரொம்ப கஷ்டமாச்சே, உலகத்துல வாழ முடியுமா? ஏதோ பணம் காசு சம்பாதிக்கணும் இதெல்லாம் இருக்கோ இல்லையோ அப்படின்னு ஒருத்தர் கேட்டாராம். அதுக்கு சொட்டை நம்பி பதில் சொல்றார், தனத்தாலும் செல்வத்திலே கூட ஏதும் குறைவிலேன், எனக்கு எந்த குறையும் கிடையாது, எனக்கு குறைவில்லாத செல்வம் இருக்கிறது. தனத்தாலும் ஏதும் குறைவிலேன், என்கிட்ட செல்வம் இல்லைன்னு யார் சொன்னா? மிகப்பெரிய செல்வம் இருக்குன்னார். என்ன செல்வம்னு கேட்டா நம்மாழ்வாருடைய திருவடிகள் தான் அந்த செல்வம். எந்தை சடகோப்பன் பாதங்கள் யாமுடைய பற்று. நான் என்ன பண்ணிட்டேன், உலகியல் செல்வத்தை நாடல, நம்மாழ்வாருடைய ரெண்டு திருவடிகள் இருக்கே, அந்த ரெண்டு திருவடிகளும் ரெண்டு தங்க கட்டி. இதுக்கு மேல லோகத்துல எனக்கு என்ன செல்வம் வேணும்? எந்தை, எந்தைனா என் தந்தைன்னு அர்த்தம். நமக்கு எல்லாவித உறவாகவும் இருப்பவர் நம்மாழ்வார். மாதா பிதா யுவதய ஸ்தனயா விபூதி சர்வம் எதேவ நியமேன மதன்வயானாம் என்று எல்லா உறவும் நம்மாழ்வார். எந்தை சடகோபன் நம்மாழ்வார் இருக்காரே, அவருடைய பாதங்கள், அவருடைய ரெண்டு திருவடிகள் யாம் உடைய பற்று அப்படின்னா நான் கொண்டிருக்கக்கூடிய பற்றுனா ஆதாரம்னு அர்த்தம். வாழ்க்கையில வாழ்வாதாரம், பொருளாதாரம் இதெல்லாம் தேவைங்கிறோம். அதுக்குதான் கேட்டாராம், யாரை நோக்கியும் கை கூப்ப மாட்டேன்னா வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவீங்க? நம்மாழ்வாருடைய திருவடிகள் தான் எனக்கு வாழ்வாதாரம், எந்தை சடகோப்பன் பாதங்கள் யாமுடைய பற்று. இப்பதான் பெரிய கேள்வி, திருவாய்மொழினா நம்மாழ்வாரை வணங்கினா போதுமே, ஏன் ராமானுசரை வணங்க வேண்டும்? அதற்கான பதில் அடுத்த தனியன்ல அடுத்த பகுதியில பார்ப்போம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.
மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன். மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன். தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்த சடகோப பாதங்கள் யாமுடைய பற்று.